நடந்து வரும் இந்த T20 உலகக்கோப்பை தொடரில் மட்டுமில்லைங்க, இந்த ஒட்டுமொத்த 400 வருட cricket வரலாற்றிலேயே, அதுவும் T20 cricket வரலாற்றிலேயே ஒரு அணி எடுத்த அதிகபட்ச ரன்களே இதுதான். மற்ற அணிகளால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அத்தகைய ரன்களை அசால்ட்டாக அடித்து தூக்கி இந்திய அணி வரலாற்று உலக சாதனை. ஸ்தம்பித்து போன உலக நாடுகள். அதாவது நடந்து வரும் உலகக்கோப்பை தொடர் வந்துட்டு இப்போது சூப்பர் 8 சுற்றை எட்டியுள்ளது. அதுவும் சூப்பர் 8 சுற்றும் இப்போதுதான் சூடு பிடித்துள்ளது. குறிப்பாக நேற்று நடைபெற்ற நம்ம இந்தியா வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் மேட்ச் வந்துட்டு ஒரு வேற லெவல் சம்பவம் என்றே சொல்லலாங்க. ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் இந்த அணியை கத்துக்குட்டி அணி என்றெல்லாம் சொல்லவே முடியாது. கத்துக்குட்டி அணி என்ற ஸ்டேஜை கடந்து இப்போது ஜாம்பவான் அணியாக உருவெடுத்து விட்டது ஆப்கானிஸ்தான் அணி. அதற்கு உதாரணம் இந்த உலகக்கோப்பையின் குரூப் சுற்றில் பலம் வாய்ந்த நியூசிலாந்து அணியை 84 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நியூசிலாந்து அணியை வெளியே அனுப்பி சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது ஆப்கானிஸ்தான் அணி. ஆக அப்படிப்பட்ட ஆப்கானிஸ்தான் அணியுடன் மோதிய நேற்றைய போட்டியில் நம்ம இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து 181 ரன்கள் அடித்துவிட்டு ஆப்கானிஸ்தான் அணியை வெறும் 134 ரன்களில் சுருட்டிவிட்டது. அதுவும் நேற்று இந்த போட்டி நடைபெற்ற இந்த வெஸ்ட் இண்டீஸ் மைதானத்தில் ஆப்கானிஸ்தான் அணியின் ஆதிக்கம் என்பது எப்போதுமே வலுவாக இருந்துள்ளது. ஆகவே அப்படிப்பட்ட ஆப்கானிஸ்தான் அணியின் ஃபேவரைட்டான மைதானத்திலேயே ஆப்கானிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்தி இருந்தது இந்திய அணி. மேலும் இந்த போட்டியை தொடர்ந்து நம்முடைய குரூப்பில் நடைபெற்ற மற்றொரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் பங்களாதேஷ் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி 140 ரன்கள் எடுக்க, இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியோ 11 ஓவர்களிலேயே 100 ரன்கள் எடுத்துவிட, அப்போது மழை குறுக்கிட்டு இந்த போட்டியை நிறுத்திவிட, இதனால் டக்வர்த் லீவிஸ் முறைப்படி ஆஸ்திரேலிய அணி 28 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் பங்களாதேஷ் அணியின் இந்த தோல்வியை விட இதற்கு முன்பு, அதாவது சரியாக 2 நாட்களுக்கு முன்பாகவே இந்திய அணியிடம் மோதிய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இதைவிட மோசமான கொடூரமான தோல்வியை சந்தித்திருந்தது பங்களாதேஷ் அணி. ஆமாங்க, அந்த வார்ம் அப் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சூரியகுமார் யாதவ் மற்றும் ஜெய்ஸ்வாலின் கொடூரமான அதிரடியான ஆட்டத்தால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 401 ரன்களை எடுத்திருந்தது. அதாவது T20 வரலாற்றில் ஒரு அணி எடுத்த அதிகபட்ச ஸ்கோரே இதுதான். அதாவது T20 வரலாற்றில் ஒரு அணி 400 ரன்களை தொடுவது என்பது இதுதான் முதல் முறை. இதற்கு முன்பு கத்துக்குட்டி அணிகள் விளையாடிய போட்டி ஒன்றில் மங்கோலியா அணிக்கு எதிராக நேபாள் அணி எடுத்த 314 ரன்களே T20யில் அடிக்கப்பட்ட அதிகபட்ச ரன்களாக கருதப்பட்டது. ஆனால் இப்போதோ அதையும் தாண்டி இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் மோதிய இந்த வார்ம் அப் போட்டியில் இந்திய அணி 401 ரன்களை தொட்டுவிட்டது. இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிட்டது என்பது ஒரு புறம் இருந்தாலும், இந்த போட்டியில் சிக்ஸர் மற்றும் ஃபோர்கள் மூலமாக மட்டுமே கிட்டத்தட்ட 365 ரன்கள் வரை எடுத்திருந்தது இந்திய அணி.
அது மட்டும் இல்லாமல் நாளைய தினமும் நம்ம இந்திய அணிக்கு இதே பங்களாதேஷ் அணியோடு தான் சூப்பர் 8 மேட்ச் ஒன்று உள்ளது. ஆக வார்ம் அப் மேட்சிலேயே 400 ரன் அடித்த இந்திய அணி இந்த சூப்பர் 8 சுற்றில் எத்தனை ரன்கள் அடிக்கப் போகிறது என்ற ஆர்வம் ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது.